ரீசெண்டாக ஏர்டெல்ல வெறும் ஒன்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் பிளான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விஐயும் கொஞ்ச நாளைக்கு முன்னே வேர்ல்டுலேயே இவங்கள மாதிரி ஒரு ரீசார்ஜ் பிளான்ஸ் யாருமே கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பிளான்ஸை கொண்டு வந்தாங்க. அது தொடர்ந்து இப்போ ஏர்டெல்லும் இந்த ஒரு ஒரு பிளான்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வெறும் ஒன்பது ரூபாய், அதாவது பத்து ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுவும் அன்லிமிட்டட் பிளான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபைவ் ஜி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஃபைவ் ஜி அன்லிமிட்டட் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிடையாது. இது யாருக்குன்னா குறிப்பாக வந்து ஃபோர் ஜி யூஸருக்கு தான். நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இல்லை டூ ஜிபி பர் டேக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு டேட்டா தீர்ந்து போச்சு, அடிஷ்னலாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது ரூபா பிளான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நமக்கு அன்லிமிட்டட் டேட்டா மட்டும்தான் கொடுக்கும், எந்த ஒரு கால்ஸும் எஸ்எம்எஸும் கிடையாது. ஒன் ஹவருக்கு மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அறுபது மினிட் வரை நீங்கள் அன்லிமிட்டட், ட்ரூலி அன்லிமிட்டட் தான். ஸோ லிமிட் கிடையாது. அன்லிமிட்டட் டேட்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒன் ஹவருக்கு மட்டும் நீங்கள் ஏர்டெல் யூஸராக இருங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் யூபிஐயும் சரி இல்லை ஏர்டெல் thanks அப்படியும் இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஆல்ரெடி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது ஃபைவ் ஜி யூஸருக்கு கிடையாது, ஃபோர் ஜி யூஸருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதை வந்து நமக்கு ட்ரூலி அன்லிமிட்டட், எந்த ஒரு கால்ஸும் எஸ்எம்எஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு அடிஷ்னல் டேட்டா வேணும் அப்படின்னா உங்களுக்கான டேட்டா கோட்டா முடிஞ்சு போச்சு, ஆட் அண்ட் பேக்கில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ பத்து ஜிபி இல்லை இருபது ஜிபி அப்படி பண்ணுவீங்களா, அது போல் தான் இது நமக்கு ஒன் ஹவருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க.